வணக்கம் மேஷராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று பார்க்கலாம். பொதுவாக இரண்டாயிரத்து இருபத்து ஆறு உங்களுக்கு ஒரு கலவையான ஆண்டாகவே இருக்கும். தொழில் மற்றும் வேலையைப் பொறுத்தவரை நீங்கள் சற்று அதிகமாகவே உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் உழைப்பிற்கு ஏற்ற முழுமையான பலன் கிடைப்பதில் சிறு தாமதங்கள் ஏற்படலாம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் பணத்தை சேமிப்பது உங்களுக்கு சற்று சவாலாகவே இருக்கும். நிலம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சிகள் சராசரி பலன்களையே தரும். மாணவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக அமையும். காதல் வாழ்க்கையைப் பொறுத்தவரை இது ஒரு சாதாரண ஆண்டாகவே இருக்கும். ஆனால் திருமணமாகாதவர்களுக்கு திருமண யோகம் கூடிவரும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தாலும் குடும்ப உறவுகளில் அவ்வப்போது சிறு சிறு ஏற்ற இறக்கங்கள் வந்து போகலாம். முக்கியமாக இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உடல் நிலையில் சிறு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பரிகாரங்கள்: தினமும் சிவபெருமானையும் அனுமனையும் வழிபடுங்கள். முடிந்தால் கோவிலுக்கு பால் மற்றும் சர்க்கரையை தானமாக வழங்குங்கள். இவை நற்பலன்களைத் தரும். வாழ்க வளமுடன்.